ஹாய்ங்க, இன்றைக்கி மங்கு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணி பார்த்தா அமேசிங்காக ரிசல்ட் நமக்கு கிடச்சிருந்துச்சு. அதனால இந்த ஹோம் ரெமெடியை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டூ டைம்ஸ் தான் என்னுடைய சிஸ்டருக்கு இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டேன். நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. அவங்களுடைய மங்கு வந்து நல்லா ஒரு பிரைட்டாகி ஃபேஸோட டோனுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு. அதனால தான் இந்த ஹோம் ரெமடியை நீங்களும் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹோம் ரெமடி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது வந்து ஒரு வகையான களிமண் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும் இதனால். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது கண்டிப்பாக ட்ரை ஆகாது. இப்போ இந்த முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஃபேஸில் எங்கெங்கெல்லாம் மங்குகள் இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி இந்த முல்தானி மட்டி பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு முல்தானி மட்டி பவுடர். இப்போ அடுத்து வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு பூவை தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் நமக்கு கிடைக்கும். அல்லது உங்களுக்கு பூவாக கிடைச்சா கூட அதை வாங்கி நல்லா அரைச்சிக்கோங்க. இதோடு சேர்த்து கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஆவாரம் பூ கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் பொடியாக வாங்கி இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது என்னென்னா ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ரோஸ் கிடச்சா கூட இதெல்லாம் நேச்சுரலாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எல்லாமே பூக்களாகவே நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அதுவும் வந்து ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு ரோஸ் பெட்டல்ஸ் பவுடரும். இப்போ மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும் இல்லையா, அதனால் இதில் வந்து நீங்கள் அதாவது மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். பசும்பால் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்படி உங்கள்கிட்ட பசும்பால் இல்லாதவங்க கிடைக்காதவங்க நீங்கள் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரோஸ் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு ரோஸ் வாட்டரை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நம்ம ஃபேஸில் ஒ அப்ளை பண்ணோம்னா ஒழுகக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பசும்பால் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இதை வந்து நீங்கள் டெய்லி ஒன் வீக்குக்கு கண்டினியூஸாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து மங்கு வந்து ரெண்டு நாள்லேயே மறைஞ்சிரும். ஒரு சிலருக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம். அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம்.
Multani mitti powder, rose petals powder, ஆவாரம்பூ பொடி, இது மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்பப்போ எடுத்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ நம்ம மங்கு போகிறதுக்கான ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ அந்த இடங்கள்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இந்த கண்ண பகுதியில் தான் நமக்கு வந்து வந்திருக்கும். அந்த இடத்துல நல்லா டீப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மங்கு எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஃபுல்லாலாம் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே அப்ளை பண்ணாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம ஃபேஸ் பேக்குக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது தான். அதனால் நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. Multani mitti powder, rose petals powder, அப்புறமேட்டு ஆவாரம்பூவோட பொடி, இது மூணு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அதனால் தாராளமாக நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸும் நல்லா பிரைட்டாகும். நீங்கள் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது நல்ல உங்கள் மங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணுறீங்க பண்ணிடுங்க. மங்கு மட்டும் இல்லைங்க, ஃபேஸில் அங்கங்கே பிளாக் பேச்சஸ் இருந்தாலும் அதுவும் போயிடும். மங்கு போகிற வரைக்கும் தொடர்ந்து இதை வந்து அப்ளை பண்ணுங்கள் ஃபேஸில். ஒரு சிலர் சொல்கிறாங்க மங்கு ஒன்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் போகவே போகாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரல் ரெமடிஸ்னால நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்கிற மங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து அந்த இடம் வந்து பிரைட்டாக ஆரம்பிச்சிரும். ரொம்ப டார்க்காக இருக்கும் இல்லையா இந்த இடங்கள்ல தான், அது அப்படியே நல்லா பிரைட்டாக ஆரம்பிச்சிரும். அப்போ ஈவன் வந்து ஈவனாக வந்து ஸ்கின் டோன் நமக்கு கிடைச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால தான் இந்த ரெமெடியை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மட்டும் எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து நல்லா சில் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லியும் கூட நீங்கள் ஈவினிங் டயத்தில் மட்டும் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பி இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you friends.